தினமும் வழிவருகின்ற காலடி வருகின்ற என்ற மண்ணே அசைவமான உருவாக்குவதற்கு எங்கள் சைவத் தமிழ் மக்களாகிய அந்த உத்தியோகத்தராக இருக்க இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபையிலே நிர்வாக அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் எதற்காக இந்த அனுமதியை கொடுத்து அந்த கடவுரிமையாளருக்கு அசைவ உணவை இடாக்குவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் இந்த இடத்திலே வந்து நேரடியாக பதில் சொல்ல வேண்டும் ஏன் சொன்னால் இருபத்தி அஞ்சு நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களும் அதனை சார்ந்த உத்தியோகர்களும் அனுமதி தான் சகல நிர்வாகங்களும் இந்த நல்லூர் கந்த சுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறு ஆகும் இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு அசைவமான ஒரு கதையை உருவாக்குவதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் என்பதை தெரியப்படுத்த வேண்டும் அசைவ போசனை அசைவ உணவகங்கள் அசைவ பாவனை வேறு அநாகரிகமான செயல்கள் நடைபெறுவது முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் இது சம்பந்தப்பட்டோர் இது தொடர்பாக நன்றாக ஆராய்ந்திருக்க வேண்டும் ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கின்ற காரணத்தினால் அனுமதி கொடுத்து விட்டார்கள் இந்த ரயில் இப்பொழுது கூட அந்த சம்பந்தப்பட்டோர் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமான புனிய தன்மை நாங்கள் மதிக்க தவறி இருக்கின்றோம் ஆகியாலே நாங்கள் சைவ உணவாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி வருமாக இருந்தார் அது தக்க விடையாது அது சம்பந்தப்பட்டவர் இன்றைய இந்த போராட்டத்தின் பின்னராவது வந்து தவறு விட்டது இனி அதை திருத்திக் கொள்கின்றோம் இனி அந்த உணவகம் சைவ உணவாக மாறும் என்ற செய்தியை தருவோ தருவார்களாக இருந்தால் அது நல்லூருக்கு உமையல் யாழ்ப்பாணம் ஒரு கந்த கலாச்சாரத்தை கொண்டு இயங்குகின்றது அந்த கந்த கலாச்சாரத்தை எடுத்து இயங்குகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்த நல்லூர் கந்தசாமி கோயில் இருக்கின்றது அந்த வகையிலே அந்த திருக்கோயிலை சுற்று வட்டாரத்தினுடைய புனித தன்மையை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது ஆனால் இன்றைக்கு அந்த புனித தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது உண்மையிலே நான் அறிந்தபடி அறிந்த வகையிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்டிடமானது ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபை இலை பெற்றிருக்கிறது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையப்படுவதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள் அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்து நிறுத்தப்பட்டிருந்தது இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர்தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையிலிருந்து பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு அமை ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் உண்மையில் மாநகரத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார தலமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக் பெற்ற அனுமதி என்பது ஒரு ஒரு கட்டணத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்கு காலாவதி ஆகிவிடும் அத்துடன் அந்த கட்டணத்தை கட்டுவதற்கான சிஓசி என சொல்லப்படுகின்ற கட்டிடத்திற்கான அனுமதி சான்றிதழையும் பெற்றுக்கொள்ள ஆனால் இன்ற வரைக்கும் இந்த கட்டிடத்திற்கு எந்த ஒரு கட்டிட அனுமதி சான்றிதழ் இல்லை ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டிடமாகும் அது சைவ அசைவ உணவகம் சைவ உணவகம் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டிடமாகும் ஏனென்றால் மாநகர சபையினுடைய உரிய அனுமதிகள் இது நினைப்படவில்லை ஆகவே மாநகர சபைக்கு இந்த விடயத்தை கையாளுவது மிக இலகுவான விடயம் இது ஒரு சட்டவிரோதமான கட்டிடம் ஆகவே சட்டத்தின் பிறகு இந்த கட்டடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய இது கடந்த கால அனுபவங்கள் இருக்கிறது ஆகவே மாநகர சபை இந்த விடயத்திலே உடனடியாக விடுதலை எடுக்க வேண்டும் இரண்டாவது விடயம் நாங்கள் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூறுகிறேன் இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்க போவதில்லை எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலேயும் பொருளாதார ரீதியிலேயும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொருளான கருத்து ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீத்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாவோ இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு உண்மையில் உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கிற இந்த இடத்தில்தான் உற்சவ கால தொழில் இருக்கிறது நல்லூர் கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது அந்த வீதியிலே இறங்கி போது இந்த இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும் ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு உவாதமான பிரதேசமாகும் ஒரு உவாதான செயற்பாடாகும் உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அளிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும் இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பதை என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு வெஜிடேரியன் கடையாக அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயல்படும் ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும் அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான உறுத்துகளும் அவர்களுக்கு இருக்கின்ற இருக்கின்றது ஆகவே சைவத்தை அசைவத்தை என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பதை மாநகர கட்டளை சட்டத்திலே தெளிவாக சொல்லப்படுகின்றது ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த நல்லூர் பிரதேசத்தினுடைய புனித தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண

மட்டுமே இல்லாம இருக்கு அப்படியே அடிப்படையில மாணவர் சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு இது வந்து அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களாக நான் நினைக்கிறேன் அவர்கள அடிப்படை பிள்ளை இருக்கு

پپو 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 پپو